அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நடந்தது எல்லாமே யாருக்கும் தெரியாம ஒரு போன்ல வந்து வீடியோவா எடுத்து நம்ம சூர்யாட்ட கொண்டு காமிச்சிட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்து நம்ம சூர்யா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. அடுத்த நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி வந்து இதான் சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது அந்த நந்தினியை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம நந்தினி வந்து சூர்யாவுக்கு அடிபட்டதுல இருந்து இன்னும் சூர்யாவை பார்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடாம கொள்ளாம பட்னியா கிடந்து நம்ம சூர்யா ஞாபகமாவே இருந்து ஏக்கத்துல அப்படியே நொந்து போய் இருக்காங்க நம்ம நந்தினி. அதுக்காண்டி இப்ப சாமியெல்லாம் போய் வேண்டியிருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள சூர்யா சாருக்கு வந்து நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு தெரியணும், இல்லைன்னா நானே இந்த வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு நம்ம நந்தினி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி வந்து விஜயை வச்சுதான் ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சரியாவுல திட்டம் போட்டு நம்ம விவேக்க வந்து இப்போ போலீஸ்ல மாட்டி விட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா உன் புருஷனை காப்பாத்தணும்னா நான் சொல்ற மாதிரி நீ சூர்யாட்ட பேசணும் அப்படின்னு அந்த சுந்தரவல்லி பேசுனதை எல்லாத்தையுமே நம்ம விஜய் வந்து சுந்தரவல்லி யாருக்கும் தெரியாமலே மொபைல்ல வந்து எடுத்துட்டாங்க வீடியோவா. அதை வந்து நம்ம சூர்யாட்ட போய் நந்தினியும் உங்களையும் பிரிக்கிறதுக்கு சரியாவுல திட்டம் போட்டிருக்காங்கண்ணே, இந்த வீட்டுல என்னென்னலாம் நடக்கு தெரியுமா அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது அந்த மொபைல்ல உள்ள ஆதாரத்தை எல்லாம் நம்ம சூர்யா பார்த்த உடனே அதாவது அப்படியே அரண்டு போனாரு. அப்போ விவேகம் ஜெயிலையா இருக்கான் அப்படின்னு கிட்டு, அப்போ இதெல்லாம் திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்கண்ணே அப்படின்ட்டு அவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு நம்ம சூர்யா வேற லெவல் அடுத்த கிட்ட நடவடிக்கைக்கு வாராரு. அது வேற லெவல். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நந்தினியை கூட்டுவா, நான் நந்தினிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சொன்ன உடனே நம்ம விஜய் வந்து நந்தினியும் கூட்டு வராங்க. அது சூப்பரா இருக்கு. அடுத்தடுத்து நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.